Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
தமிழ்நாட்டுல முத முறையா ரோடு ஷோ நடத்தி மனவேதனை அடைஞ்சு போயிருக்கிறாரு எங்க மோடிஜி. இந்த சினிமாலாம் பாத்தீங்கன்னா சில டைம் வந்து துணை நடிகர்கள் கிடைக்க மாட்டாங்க. அப்ப என்ன செய்வாங்கன்னா ஒரே ஆளுக்கு பல கேரக்டர் கொடுப்பாங்க. இவரே போலீஸ் கேரக்டர்ல வருவாரு, அடுத்த சீன்ல பார்த்தோம்னா அவரே டாக்டர் கேரக்டர்ல வருவாரு. இது மாதிரி ஆள் கிடைக்காத நேரத்துல இப்படி அட்ஜஸ்ட் பண்றது வழக்கம் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு coimbatore ல நடந்த ரோட் ஷோல என்ன பண்ணிருக்காங்க, மக்கள் கூட்டம் வரல. அதனால என்ன பண்ணிருக்காங்க, ஒரே ஜனங்களே இங்கே நிக்க வச்சு திரும்ப அவங்கள அங்க கொண்டு போய் நிக்க வச்சு இப்படி மாறி மாறி நிக்க வச்சு கேமரால போட்டோ பிடிக்க பாத்துருக்காங்க. ஆனா இந்த சம்பவம் எல்லாமே வீடியோல பதிவாயிருச்சு. இப்படி ஒரு பிரம்மாண்ட நாடகத்துக்கு டைரக்டர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம annamalai தான் அதுக்கு டைரக்டர். அது என்னன்னா வடக்கு மாதிரி ஆளை செட் பண்ணி ஊர் முழுக்க ஆள் நிக்க ஆள் செட் பண்ணி வைக்கிற மாதிரி பண்றதுக்கு இங்க தேர்தல் பத்திரத்துல வந்த காசு இருக்குது. ஆனா காசு கொடுத்தாலும் தமிழ்நாட்டுல மக்கள் வர்றதுக்கு தயாரா இல்ல. பாஜக ஒரு மீட்டிங்கு வாப்பா காசு தர வாப்பா அப்படின்னு கூப்பிட்டா கூட இன்னைக்கு மக்கள் வர்றதுக்கு தயாரா இல்ல. அப்ப மக்களே வரல அப்படின்ற பட்சத்துலதான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரே ஆளே இந்த பாரு நீ இங்க நிக்கணும், ஜீப் ஒன்ன தாண்டி போற வரைக்கும் இங்க நிக்கணும், ஜீப் ஒன்ன தாண்டி போனோம்னா திரும்ப நீங்க கும்பலா போய் அங்க போய் நின்றுணும். இந்த மாதிரி நம்ம மழை வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா பக்காவா டைரக்ஷன் பண்ணி சிம்பிளா வேலையை முடிச்சிருக்கிறாரு.
பாஸ், நீங்க சீப்பா போட்ட பிளான நான் சீப்பை வச்சே முடிச்சிட்டேன் பாத்தீங்கல்ல.
ஓடி ஓடி நடிக்கக்கூடிய ஓடி ஓடி இந்த கட்சிக்காக உழைக்கக்கூடிய இந்த மக்களை எல்லாம் annamalai டைரக்ஷன் பண்றாருல, அந்த டைரக்ஷன் பண்ற விதத்தை பாருங்களேன். அடடா, இது இல்லாம coimbatore ல மோடிஜி நடத்தின இந்த ரோடு ஷோ இருக்குல்ல, அங்க வந்திருந்தாங்களே மக்கள், அந்த மக்கள் யாருன்னு பாருங்களேன். coimbatore ல கொங்கு Tamil பேசக்கூடிய அந்த ஊர் மக்கள் வரல. அங்க வந்திருந்தது எல்லாமே பஜன்லால் மதன்லால் தான். எல்லாம் பானிபூரி விற்கிறவரு, பீடாக்கல்ல விற்கிறவரு, பேட்ச் ஒர்க் பண்ற மேஸ்திரி இப்படின்னு சொல்லி எல்லாமே இந்திக்கார பசங்களை கூப்பிட்டு வந்தா அந்த இடத்துல நிக்க வச்சிருக்கிறாங்க. என்னன்னா இதே மீட்டிங்க இவங்க சென்னையில வச்சாங்கன்னா இவ்வளவு இந்திக்கார பசங்களை அங்க திரட்ட முடியாது. இந்த மாதிரி மற்ற ஊர்களில் வச்சாங்கன்னா இவ்வளவு இந்திக்கார பசங்களை அங்க இறக்க முடியாது. coimbatore ஐ பொறுத்த வரைக்கும் அங்க உத்தரப்பிரதேசத்துக்கு நிகரா இன்னைக்கு வடக்கானங்க அங்க இறக்கி வச்சிருக்காங்க இல்லையா? அதனாலதான் அங்க பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபுல்லா இந்திக்கார புடை சூழ அங்க நம்ம மோடிஜி ஒரு பிரம்மாண்ட ரோடு ஷோ நடத்திருக்கிறாரு.
இந்த மாதிரி எல்லாம் ஆள் செட் பண்ணி ஒரு பில்டப் காட்டி, அப்புறம் இந்திக்காரங்களை கூப்பிட்டு வந்து இது வச்சு கூட்டம் இருக்கிற மாதிரி ஒரு பில்டப் காட்டினது, இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு நாங்க அஞ்சலி செலுத்த போறோம், அதுவும் coimbatore குண்டு வெடிப்புல இறந்து போனவங்களுக்கு நாங்க அஞ்சலி செலுத்த போறோம்னு சொல்லி திரும்பவும் அந்த அமைதியா இருக்கிற இடத்துல போய் ஒரு மத வன்மத்தை பரப்புற மாதிரி ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பள்ளி மாணவர்களை வச்சு அங்க ஒரு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு தேர்தல் பிரச்சாரம் நடக்குது அப்படிங்கும் போது அங்க சிறுவர்களை அந்த பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தேர்தல் ஆணையத்தோட ஒரு அடிப்படை சட்டம். 2 நாளைக்கு முன்னாடி தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் பேசும்போது கூட சிறுவர்களை வச்சு அந்த கட்சியாவது பிரச்சாரம் பண்ணாங்கன்னா நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இந்த இடத்துல மோடிஜி அந்த பிரச்சாரத்துக்கு அந்த ரோடு ஷோல வராரு. அங்க coimbatore ல இருக்கக்கூடிய பல பள்ளி மாணவர்கள் அந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா, அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டதுல பல பேர் கவர்மெண்ட் ஸ்கூலை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலை சேர்ந்த சின்ன சின்ன பள்ளி மாணவர்கள், அவங்களோட ஆசிரியர்கள் அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. இப்ப இந்த நடத்தை பத்தி, அந்த பள்ளி மாணவர்கள் நின்றதை பத்தி தி ஹிந்துவோட coimbatore ரிப்போர்ட்டரா இருக்கக்கூடிய அவந்திகா அவங்க இது சம்பந்தமான விஷயத்தை நேற்று பதிவு செஞ்சிருந்தாங்க. coimbatore சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய 50 கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் வந்து மாணவர்கள்ட்ட சொல்லி இருக்கிறாங்களாம், இந்த மாதிரி மோடிஜி வந்து ரேலி நடத்த வராரு, அது வந்து சாய்பாபா காலனி ஏரியால நடக்க போகுது, அதனால நீங்க எல்லாம் மாணவர்கள் எல்லாரும் நீங்க சாய்பாபா காலனிக்கு போய் அந்த கூட்டத்தில் நீங்க போய் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி பள்ளி மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி தி ஹிந்துவோட ரிப்போர்ட்டர் அவந்திகா இது சம்பந்தமான விவரங்களை பதிவு செய்யறாங்க. அப்ப இப்படியெல்லாம் நடக்கும்போது ஒரு சின்ன பிள்ளைங்களை வச்சு கூட இவங்க பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வேலை, அதுவும் அரசு பள்ளி மாணவர்களை வச்சு பயன்படுத்திருக்கிறாங்க. அதனால இந்த விஷயத்த தமிழ்நாடு அரசு கண்டிப்பா சும்மா இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த coimbatore ல தொடர்ந்து இந்த மாதிரி பள்ளி விஷயத்துல அது நடந்துகிட்டே இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ஒரு ஸ்கூலுக்கு தினமும் 2 தினமலர் பேப்பர் போய் அங்க வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சமீபத்துல ஸ்கூல்ல ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. coimbatore க்கு மட்டும். தினமலர் எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை கக்குறாங்கன்னு தெரியும். திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் பெரியாருக்கு எதிராகவும் இந்த மாதிரி வெறும் வன்மத்தை மட்டுமே கட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேப்பர். அந்த பேப்பரை கொண்டு போய் coimbatore ல இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல வச்சாங்க. இன்னைக்கு மோடி வராருன்னு சொல்லி அந்த கூட்டத்தை கலந்துக்கணும்னு சொல்லி டீச்சர்ஸ் வலியுறுத்தி கொண்டு போய் அங்க நிற்க வைக்கிறாங்கன்னா, அப்ப அந்த வளரக்கூடிய அந்த பிஞ்சு மனசுல அந்த தாமரை நஞ்ச கலக்க பாக்குறாங்க. அதனால தமிழ்நாடு அரசு சரி, குறிப்பா கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இந்த விஷயத்துல உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாம சின்ன சின்ன பசங்களை வச்சு அங்க ஒரு இசை கச்சேரி நடத்துறாங்க. சின்ன பசங்களை பாட்டு பாட விட்டு அவங்கள ஒரு சாமி கெட்டப்பு போட்டு நாடகம் நடிக்கிற மாதிரி சொல்லி இது மாதிரியான நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதுல கூட பார்த்தோம்னா அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு பாஜகவுடைய சால்வை போடப்பட்டு அந்த இடத்துல அவங்கள வச்சு பாட்டு கச்சேரி இது மாதிரி நடத்துறாங்க. அப்போ ஒரு தேர்தல் ஆணையத்தோட அடிப்படை விதியாச்சே, சின்ன பிள்ளைங்க பயன்படுத்தி பிரச்சாரம் செய்யக்கூடாதாச்சேன்னு சொல்லி இது எதையுமே மதிக்காம, நாட்டோட எந்த ஒரு சட்டத்தையும் மதிக்காத இந்த கூட்டம் தான் இவங்க தான் நம்ம எல்லாருக்கும் தேசபக்தி பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி coimbatore ல இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல இப்போ நம்ம சேனலுக்கு ஒரு ஜி ஒருத்தர் வந்திருக்கிறாரு. coimbatore இன் கோமாளின்னு சொல்லி நம்ம ஒரு ஜி ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவரு சூப்பர் சூப்பர் மேட்டர்லாம் சொல்றாரு.
कितना जो रात में रब ने बनाया குயிலுக்கு வாத்தி யாருனா. ஆஹா, என்ன கூட்டம், என்ன கூட்டம்! தமிழ்நாட்டுல நம்மளுக்கு இப்படி ஒரு வரவேற்பா? ஆனா கூட்டம் தான் நிறைய இருக்கே தவிர ஃபுல்லா வெறும் இந்திக்கார மூஞ்சாவே இருக்கு. coimbatore ல மீட்டிங் என்னாங்க, இது coimbatore ஆ இல்ல குஜராத்தான் தெரியாத அளவுக்கு வெறும் இந்திக்கார மூஞ்சிங்களாவே அடிக்கிருக்காங்க. எனக்கு என்னமோ பார்த்த முகங்களே ரிப்பீட் ஆயிட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. டாய் டாய் சோப்பு சட்டை, நீ இப்பதான் அங்க நின்று இருந்தா மறுபடியும் கித்துனா ஆத்தா.
ஜி அது ஒண்ணும் இல்ல ஜி, கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூப்பிட்டாலும் அந்த ஊர் மக்கள் வரல. அதோட என்ன பண்ணிட்டாங்க, எங்களை வந்து மாறி மாறி நிக்க சொல்லிட்டாங்க. உங்க ஜீப்பு இங்க வர வரைக்கும் நாங்க இங்க இருக்கணும், உங்க ஜீப்பு தாண்டி போனோம்னா திரும்ப உங்களை தாண்டி போய் நாங்க போய் நிக்கணும் ஜி. காலையில இருந்து இப்படியே ஜீப்பு மாறி மாறி போய் நாய் பொழப்பா இருக்குது ஜி. ஆனாலும் 2 ரூபா மேல தரமாட்டாங்க ஜி.
சரி சரி விடு பையா, கட்சிக்காக உழைக்கிறது கடவுளுக்கு உழைக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நில்லுங்க. மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டாவே நில்லுங்க. ஆமா மலை, நெக்ஸ்ட் என்ன பாப்பலானே?
ஜி நெக்ஸ்ட் வந்து அஞ்சலி செலுத்தணும் ஜி.
அஞ்சலியா? அஞ்சலினா நமக்கு ரொம்ப பிடிக்குமே. எனக்கு அஞ்சலினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலயும் உன் பேரை சொல்லும் போதே உன் நெஞ்சில் கொண்டாட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஜி அந்த அஞ்சலி இல்ல ஜி, இதே இந்த kovai குண்டு வெடிப்புல செத்து போனாங்கல்ல, அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துற நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம்.
ஓ ஏ மலை, இந்த செத்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி ரெண்டு குரூப்புகளுக்கு நடுவுல சண்டையை கிளப்பி விட்டு அதை வச்சு ஓட்டு வாங்குற நம்ம வடக்கு ஃபார்முலாவை இங்க காப்பி பேஸ்ட் அடிக்கிற. ஆனா மலை, அந்த ஐடியாலாம் இங்க ஓடாது. ஏன்னா நம்ம வடக்குல தான் மாட்டுச்சாணிக்காரங்க இருக்காங்க. இங்க வந்து எல்லாரும் படிச்சவனா இருக்கானுங்க தமிழ்நாட்டுல. அதனால அந்த படம் இங்க ஓடாது, போனி கூட ஆகாது.
இல்ல ஜி, லைட்டா அஞ்சலி செலுத்தி ட்ரை பண்ணி பார்க்கலாமே ஜி.
மலை, நம்மளாம் வந்து அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னா நியாயமா பார்த்தா மணிப்பூர் மக்களுக்கு தான் அஞ்சலி செலுத்தணும். கொத்து கொத்தா செத்து போனாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கலவரம் ஒரு வருஷமா என்ன நடந்துகிட்டே இருக்கு. நம்ம எந்த அஞ்சலியும் செலுத்தல, குச்சி நெஞ்சு வலி கூட செலுத்தல. அதுக்கடுத்து மல்யுத்த வீராங்கனைகள் நீதி கேட்டு காலங்காலமா போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நீதியை வாங்கி தரல, எட்டி கூட பார்க்கல. விவசாயிகள் நீதி கேட்டு போராடிக்கிட்டே இருக்கான், கொத்து கொத்தா செத்து போனான். அந்த விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்தல. மாறாக அவனை வந்து முள்வேலி வச்சு துரத்தி விட்டு அடிச்சு விட்டு தான் வேலையை பார்த்தோம். நம்மளுக்கே ஒரு மனசாட்சி வேணாமா? கொரோனா காலத்துல நடந்தே வந்தாயா, நடந்தே வந்து மனசாட்சி இல்லாம கொத்து கொத்தா செத்து போனான். அவனுக்கும் நம்ம அஞ்சலி செலுத்தல. நியாயமா பார்த்தா இதுக்கெல்லாம் நம்ம அஞ்சலி செலுத்தாம இப்படி இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பழைய அஞ்சலி செலுத்துற இந்த சீன்லாம் போட்டேன்னு வையேன், இதெல்லாம் வடக்கா வேணா நம்புவான், தமிழ்நாட்டுக்காரன் நம்ப மாட்டாயா. பகுத்தறி உள்ளவன் அவன்கிட்ட போய் இந்த மாதிரி படம் காட்டினா பல்ல வச்சிருவான். வா நம்ம நடந்து போலாம். கித்துனா ஜோராத்துமே.
ஓகே, இப்போ மோடிஜியோடைய இந்த திறந்தவெளி ஜீப்ல இந்த ரேலி, இந்த விஷயத்துக்கு இவங்க ஏன் coimbatore ஐ தேர்ந்தெடுக்கணும்? சென்னை தமிழ்நாட்டோட தலைநகர் சென்னை, சென்னையை விட்டுட்டு இவங்க coimbatore ஐ தேர்ந்தெடுக்க காரணம் என்ன தெரியுமா?
அங்கதான் இவங்க ஒரு மத அரசியல் பண்ண முடியும். இப்ப என்ன செஞ்சிருக்கிறாங்க, coimbatore ல 1998ல குண்டு வெடிப்பு நடந்துச்சு. அந்த குண்டு வெடிப்புல இறந்த மக்களுக்கு நாங்க அஞ்சலி செலுத்துறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜி போயிட்டு அங்க போய் மாலை போட்டு அங்க ஒரு பெரிய பேனர் வச்சு அவங்களுக்கு எல்லாம் மாலை போட்டு ஒரு அஞ்சலி செலுத்துறாரு. இப்போ இது வந்து இது உங்களுக்கு தான் வேலை. ஒரு இடத்துல எரியிற நெருப்புல போய் எண்ணெய் ஊத்துறது சொல்லுவாங்க தெரியுமா, அந்த வேலை தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு மக்களுக்குள்ள ஒரு பகையை தூண்டி விட்டு அந்த பகையை தூண்டி விட்டா அதுல பெரும்பான்மை மக்களோட ஓட்டை நம்ம அறுவடை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லோக்கல் ஒரு அற்பத்தனமான அரசியல். இதை தான் சமீபத்துல வந்த லால் சலாம் படத்துல ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இந்த விஷயத்த ரொம்ப ஓப்பனா தெளிவா அடிச்சு காட்டினாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது சரி நீங்க அஞ்சலி செலுத்த வரீங்கன்னு வச்சோங்களேன், அஞ்சலி செலுத்த வரீங்க, ஒரு பிரதமர் வராரு, நியாயமா பார்த்தா என்ன செய்யணும், பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே அஞ்சலி செலுத்தணும். coimbatore ல குண்டு வெடிப்புல மட்டுமா மக்கள் இறந்து போனாங்க? அந்த குண்டு வெடிப்புக்கு முன்னாடி ஒரு கலவரம் நடந்துச்சு, அதுல மக்கள் செத்து போல. ஆக்சுவலா பார்த்தா இந்த குண்டு வெடிப்பு நடக்கிறது காரணமே அந்த கலவரம் தான். இந்து முன்னணியை சேர்ந்த இந்து மகா சபையை சார்ந்த அந்த சங்கிகள் அங்க போய் ஒரு பெரிய கலவரம் பண்ணி போலீஸ் சார்பில் அங்க போய் ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி அங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அவ்வளவு பெரிய கலவரம். அந்த கலவரம் நடந்ததாலதான் இந்த குண்டு வைக்கிறதுக்கு காரணமா அமைஞ்சிச்சு. குண்டு வச்சதை யாருமே ஏத்துக்கல, அது மிக வன்மையா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம், அதை ஏத்துக்க முடியாது. ஆனா அந்த குண்டு வெடிப்பு நடக்கிறது காரணமே இந்த கலவரம் தான். அதுல முஸ்லிம்கள் சட்டப்படி பதிவு செய்யப்பட்டு பார்த்தோம்னா 18 பேருக்கு மேல அங்க இறந்து போயிருந்தாங்க. அப்போ ஒரு பிரதமரா ஒரு நியாயமா இறந்து போனவங்களுக்கு நான் அஞ்சலி செலுத்த போறேன் அப்படின்னா எப்படி இங்க குண்டு வெடிப்புல இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறாரோ அதே மாதிரி அந்த கலவரத்துல இறந்த மக்கள் இருக்காங்களா, அப்பாவி மக்கள், அவங்களுக்கு நீங்க அஞ்சலி செலுத்தணும்ல. ஆனா அதெல்லாம் செய்யல. எல்லாத்துக்கும் மேல இப்பதான் அந்த coimbatore இப்பதான் மாறிட்டு வருது. ஏன்னா ஒரு நேரத்துல வந்து அங்க அந்த நடந்த அந்த யாருமே ஏற்கத்தக்காத ஒரு செயல், ஒரு யாருமே ஏற்கத்தக்காத அந்த குண்டு வெடிப்பா இருக்கட்டும், அந்த கலவரமா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு காலத்துல நடந்து முடிஞ்சிருச்சு. ஏதோ ஒரு கெட்ட விஷயமா நடந்துட்டு இன்னைக்குதான் அந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வராங்க. மாறிட்டு வந்து ஒரு அண்ணன் தம்பியா எல்லாம் பழகுறது, இவங்க நிகழ்ச்சிக்கு அவங்க போறதுன்னு சொல்லி ஒரு மாற்றம் இப்பதான் உருவாயிட்டு வருது. ஆனா இந்த மாற்றம் உருவாச்சுன்னா அதுல தாமரையை மலர வைக்க முடியாது அப்படிங்கறதான் இவங்களோட நோக்கம். அதனாலதான் இப்ப என்ன பண்றாங்க, அணைஞ்சிருக்கக்கூடிய அந்த எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி இந்த அணைஞ்சிருக்கக்கூடிய விஷயத்துல திரும்ப ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரி குண்டு வெடிப்புல இறந்து போனவங்களுக்கு நாங்க அஞ்சலி செலுத்துறோம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் இப்ப ஆரம்பிக்க வந்திருக்கிறாங்க. இப்ப ஏற்பட்ட ஒரு கும்பலோட தான் இன்னைக்கு பாமக போய் கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. இப்போ பாமக பாஜக கூட்டணியில போய் சேர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 10 மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதி உங்களுக்கு நாங்க ஒதுக்குறோம்னு சொல்லி இப்ப கூட்டணி அவங்களுக்கு ஒப்பந்தம் ஆயிருச்சு. இப்பதான் நமக்கு ஒரே காமெடி இருக்குது. ஏன்னா நம்ம மோடிஜி, அமித்ஷாஜி இவங்க எந்த ஒரு மேடைக்கு போனாலும் குடும்ப அரசியல் இந்த நாட்டை சீரழிக்கிறது, வாரிசு அரசியல் இந்த நாட்டை அழித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்தியில போற இடத்துல பேசிட்டு இருக்காங்களே. இனி ஒரு பக்கம் ராமதாஸ், இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ், இவங்க ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு இவங்க எப்படி பேச போறாங்க, குடும்ப அரசியல் சீரழிக்குது அப்படின்னு சொல்லி எப்படிதான் பேச போறாங்கன்றதுக்கு நம்ம எல்லாம் அவங்க பேசுறதுக்கு ஆர்வமா இருக்கிறோம். ஆனா இவங்க பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்க தொடர்ந்து இதே தான் ஒரு நிலைமை. அதாவது ஒரு நம்ம ஒரு தேர்தலில் நிக்க போறோம், ஒரு மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுப்போம், இந்த மாநிலம் நலன் சார்ந்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க என்னைக்குமே முடிவெடுக்க மாட்டாங்க. எங்க நமக்கு சீட்டு அதிகமா கிடைக்கும், எங்க சீட்டோ நோட்டு அதிகமா கிடைக்குமோ அங்க மட்டும்தான் இவங்களுடைய முடிவு இருந்துட்டு இருக்குது. அதனாலதான் பார்த்தோம்னா ராமதாசுடைய வலதுகரமா இருந்த காடுவெட்டி குரு, அவருடைய மகன், அவருடைய மகள், அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து பேசுறாங்க. இவங்க வந்து பாமக ஒன்னும் வன்னியர் சமூகத்தோட பிரதிநிதி கிடையாது. இவங்களுக்கு எங்க சீட்டு அதிகமா தராங்களோ, எங்க நோட்டு அதிகமா தராங்களோ அங்கதான் இவங்க ஒரு கூட்டணி வச்சு இவங்களுடைய குடும்ப நலன் மட்டும் தான் பாக்குறாங்களே தவிர சமூக நலன் சார்ந்து இவங்க என்னைக்குமே செயல்படுறது இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு கூட அவங்க ரெண்டு பேருமே பேட்டி கொடுத்திருக்காங்க. இப்படி இருந்ததால தானே அன்புமணி போய் caa ஆதரிச்சு போய் ஓட்டு போட்டாரு. அன்னைக்கு 2019 அன்புமணி எம்பியா இருக்கக்கூடிய நேரத்துல அன்னைக்கு தேதிக்கு அன்புமணி என்னைக்குமே நாடாளுமன்றம் போனதில்ல. நாடாளுமன்றத்துல அதிகமா லீவ் போட்ட ஒரு எம்பி அப்படின்னா அன்புமணியோட பேர் தான் டாப் லிஸ்ட்ல அன்னைக்கு இருந்துச்சு. ஆனா அவ்வளவு நாள் நாடாளுமன்றத்துக்கு போகாத மனுஷன் caa சொல்லி ஒரு கொடிய சட்டத்தை கொண்டு வரும்போது அந்த சட்டத்தை ஆதரிச்சு ஓட்டு போடுறதுக்காக அன்னைக்கு மட்டும் நாடாளுமன்றத்துக்கு போய் ஓட்டு போட்டு வந்தாரு. இந்த மாதிரிதான் இவங்களோட நிலைமை. இவங்களுக்கு வந்து ஒரு கொள்கை பிடிப்போ, ஒரு நம்ம மாநில நலன் சார்ந்திருக்கணும், நான் குறைஞ்சபட்சம் நம்மளுடைய சமூக நலன் சார்ந்தாச்சும் செயல்படணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்னைக்குமே முடிவு எடுத்ததுல எங்க சீட்டு அதிகமா கிடைக்குது, நோட்டு அதிகமா கிடைக்குது, அது மட்டும் தான் இவங்களுடைய முடிவா ஒரு பக்கா சுயநலனோட தான் இவங்க செயல்படுறது. அப்போ ஒட்டுமொத்தத்தில் இந்த அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கூட்டணி பாருங்களேன், நாட்டோடைய அடிப்படை சட்டங்களை கூட மதிக்காம பள்ளி மாணவர்களை வச்சு பிரச்சாரம் பண்றது, இங்க ஆளை கூட்டு வந்து ஒரு பில்டப் கொடுக்கறது, செத்து போனவங்க பேர்ல திரும்ப ஒரு வன்முறையை தூண்டி விட்டு ஒரு மத வன்மத்தை தூண்டி விட்டு இதுல ஒரு அரசியல் பண்ணின்னு சொல்லி தன்னோட சுயநல மட்டுமே பார்த்து ஒரு மத அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கட்சி. இவங்க எங்க சீட்டு தருவாங்களோ, எங்க நோட்டு அதிகமா தருவாங்களோ அப்படி மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு சுயநலனா செயல்படக்கூடிய ஒருத்தவங்க. இவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல நாங்க ஆட்டி படைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வராங்க. இவங்க எல்லாருக்குமே சரி, எப்படி 2019 தேர்தலில் தமிழ்நாடு மக்கள் ஒரு தரமான பதிலடி கொடுத்து எல்லாருமே மொத்தமா பத்தி விட்டாங்களோ, அதை விட மிகப்பெரிய ஒரு பதிலடி கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு மக்கள் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க.
வேட்டை பராக்.